ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தையல் மெஷின் வாங்க பதினைந்தாயிரம் ரூபாய் வரை இலவசமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி வாங்குறது, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு பெண்கள் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவதற்காக பல்வேறு விதமான சலுகைகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் தையல் தெரிந்து மெஷின் வாங்க காசு இல்லாதவர்களுக்கு இந்த தொகையை இலவசமாக வழங்கி வருகிறது.
பிரதான் மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தின் கீழே தான் இந்த தையல் இயந்திரத்தை இலவசமாக கொடுக்குறாங்க. இந்திய குடிமகன்கள் மட்டுமே தான் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற முடியும். அரசின் இலவச தையல் திட்டத்தின் கீழ் தொழில் செய்பவர்களுக்கு மட்டும்தான் இலவசமாக இந்த மிஷினை கொடுக்குறாங்க. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, ஆதார் கார்டு, உங்களோட பேங்க் பாஸ்புக் நம்பர் ப்ளஸ் உங்களோட mobile number, passport size photo, இது மட்டும் இருந்தால் போதும். இந்த திட்டத்தில் சேர்ந்து நீங்களும் பயன்பெற முடியும். சப்போஸ் நீங்கள் இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணணுன்னா எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னா, ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். P M Vishwakarma dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும். அதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபைனலாக உங்களுக்கு அப்ளிகேஷன் ரசீது ஒன்று கிடைக்கும். அது கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் ஆயிரும். இது எல்லாம் சரியாக இருந்தது அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இந்த பதினைந்தாயிரம் ரூபாயை செலுத்துவாங்க. ஸோ இதில் நீங்கள் தையல் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாகவே இந்த பதினைந்தாயிரம் ரூபாயை பெற முடியும்.